Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவை உப்புமா தாங்க. இந்த ரவை உப்புமா ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இவன் மாவு இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் ரவை உப்புமா தாங்க டக்குன்னு செய்வோம். இது உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுமே கால் கிலோ ரவை எடுத்திருக்கேங்க. நான் அதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுக்க போகிறேன். எப்பயுமே நீங்கள் ரவை உப்புமா செய்யும்போது இந்த ரவையை வறுத்துட்டு நீங்கள் உப்புமா செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக உப்புமா கிடைக்குங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அளவுக்கு தீயை குறைச்சி வச்சுட்டு வறுத்தெடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகலை எனக்கு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த ரவையை ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். எப்பயுமே நீங்கள் உப்புமா செய்யும்போது இந்த மாதிரி வறுத்துட்டு கண்டிப்பாக உப்புமா செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கடாயை வச்சுக்கோங்க. ஆயிலை ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு பொரியட்டும். இதில் வந்து நான் ரெண்டு வத்தல் எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு வத்தல் மட்டும்தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன், மிளகாய் சேர்க்கலைங்க. வத்தல் போட்டு உப்புமா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ கால் கிலோ அளவு ரவைக்கு நான் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்திருக்கேங்க. இது போதுமான அளவு. இந்த தண்ணி எல்லாமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ரவைக்கு வந்து பல்லாரி காட்டிலும் சின்ன வெங்காயம் நல்லா இருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயத்தை நீங்கள் சேர்த்து இந்த உப்புமா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஒரு சொம்பு நிறைய தண்ணியை நான் இதில் எடுத்து ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரவைக்கு கொதி வரட்டுங்க. தண்ணி கொதி வந்த பின்னாடி தான், நல்லா கொதித்து வந்த பின்னாடி இந்த ரவையை சேர்க்கணுங்க. கொதிக்கும்போது சி தீயை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு கையில் ரவையை போடுறேன், ஒரு கையில் கரண்டி வச்சு கிளறிக்கிட்டு இருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். மொத்தமாக போட்டிங்கன்னா கட்டிகள் விழுந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு கையில் ரவை போட்டு ஒரு கையில் நம்ம கிளறி கொடுத்தோம்னா கட்டிகள் படாமல் இந்த ரவையை நான் ரவை உப்புமா நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு கெட்டிகள் கட்டிகள் எதுவுமே விழாமல் நல்ல உதிரி உதிரியான உப்புமா ரெடி ஆகிட்டுங்க. இப்போ பாருங்கள், ரவை உப்புமா ரெடி ஆகிட்டு. ரவை உப்புமா சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இறக்கும்போது ரெண்டு டீஸ்பூன் ஆயிலை ஊற்றி இறக்கிக்கோங்க. இதில் நெய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்க்கலை, ஆயில் மட்டும்தான் சேர்த்து இந்த ரவை உப்புமா செஞ்சுருக்கேன். இப்போ உதிரி உதிரியான ரவை உப்புமா ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.